ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு விஜயடி டெக் சேனல் இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலிருந்து திடீர் அறிவிப்புகளாக பெண்களுக்கு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம் மிக மிக முக்கியமான அறிவிப்பு மூன்று முக்கிய அறிவிப்பு வந்து வந்திருக்கு அதில் ஃபஸ்ட்டு அறிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது அப்படின்னே வந்து சொல்லலாம் ரெகுலராக வந்து ரூபாய் ஆயிரம் பணம் வாயின்னு வரவங்களுக்கும் இப்போ இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து பணம் வாங்கின வரவங்களுக்கும் மகளிர் உரிமைத்தொகை ரூபாய் ஆயிரத்திலேருந்து இரண்டாயிரம் அதாவது வந்து ஆயிரம் ரூபாய்லேருந்து உயர்வது சம்மந்தமாக ஒரு சில தகவல்லாம் வந்து முதலமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்கார் அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை திட்டத்தில் முகாம் மூலியமாகவும் அப்ளை பண்ண முடியாத உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் மூலியமும் அப்ளை பண்ண முடியாத இருந்து இப்போ புதுசாக வந்து குடும்பத்தை வாங்குறவங்களும் தகுதியானவர்களும் திரும்ப வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்ற அறிவிப்பும் அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வந்து பணம் வாங்கிட்டு வந்தவங்களுக்கு ஒரு சிலவங்களுக்கு வந்து நடுவில் வந்து ஸ்டாப் ஆகுது அவங்களுக்கான அறிவிப்பும் இது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசண்டாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணிவிட்டு பணம் வந்து நடுவில் வராத இருக்கிறவங்களுக்கு பெண்களுக்கு முக்கியமாக வந்து ஒரு சூப்பரான திடீர் அறிவிப்புகள் வந்து வெளியாக இருக்குது அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அறிவிப்பு இதை ஃபுல்லாக வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வந்து பணம் வரவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கட்டாயம் வந்து தெரிஞ்சுருக்கணும் நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறீங்க நம்ம வந்து வீடியோ லென்த்தாக போடுறதுனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ லென்த்தாக போடுறீங்க ஷார்ட்டாக வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாரிங்க ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு தவறக்கூடாது அப்படின்ற ஒரே தான் வீடியோ ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன் நீங்கள் ஸ்பீடப் பண்ணி கூட வீடியோ வந்து பார்க்கலாம் இல்லை ஸ்கிப் பண்ணி கூட வந்து பார்க்கலாம் ஸ்கிப் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஸ்கிப் பண்ணி வந்து பாருங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன் தெரிய வரும் அப்படி இல்லை வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது இம்பார்ட்டண்டான கிரேஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து தெரிய வரும் இப்போ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்குகிற ஸ்கீமில் தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் பெண்களுக்கு மேலே வந்து பயனாளிகளாக வந்து இணைஞ்சிருக்காங்க ஆயிரம் பெண் வந்துருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம் இந்த ஸ்கீமில் வரக்கூடிய எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் அரசு மூலியமாக வந்து வரக்கூடிய வெளியீடு அரசு செய்தி வெளியீடு எல்லாமே வந்து அரசு வட்டாரங்களில் தரப்பில் வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே புது அப்ளிகேஷனில் இருந்து மேல்முறையிலிருந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம சேனலில் மட்டும்தான் டீடெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டெய்லி மீடியாவை வந்து போஸ்ட் பண்ணுறோம் இதன் மூலியமாக நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தேர்தலை பற்றி ரெகுலராக வந்து தெரிஞ்சிங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ண வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிய வரும் இன்றைக்கி இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இரண்டாவது கட்டமாக விரிவாக்கத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ள நிலையில் புதியவர்கள் புதுசாக வந்து அப்ளை பண்ண போனவங்களுக்கு வங்கி கணக்கில் ரூபா ஆயிரம் வரவு வைக்கும் பணி தொடங்கி உள்ளது இது உள்ளது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருந்தது எனினும் இது தொடர்பான புகார்கள் ஒன்று மூளைக்கு மூளைக்கு வந்துன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு அதையும் நிவர்த்தி செய்து தமிழக அரசு அதை பற்றி இங்கே சுருக்கமாக பார்க்கலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை தான் இன்றைக்கி இந்த டீடெயிலில் வந்து பார்க்க போகிறோம் அதாவது இரண்டாம் கட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் இந்த ஸ்கீம் வந்து ஆரம்பித்து இப்போ டிசம்பர் பன்னெண்டாம் தேதி டிசம்பர் பதினைந்தாம் தேதியிலேருந்து ரூபாயிரம் பணம் வந்து நிறைய பேருக்கு வந்து செலுத்தின்னு வராங்க ஒரு சிலவங்க உங்களோட ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணியிருந்தோம் பணம் வராது வந்துருக்குது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை திட்டத்தில் முக்கிய நோக்கமாக பெண்களுக்கு நிதி வழங்கும் வகையில் அவர்களின் வாழ்க்கை சூழ்நிலையை சிறப்பாக்கும் அப்படின்ற நோக்கத்தோட தான் இந்த ஸ்கீமை எல்லா மகளிருக்கும் ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் போய் சேரணும் அப்படின்ற நோட்டத்தோட திட்டத்தில் தான் இந்த தமிழக அரசு வந்து இதுக்கான இந்த ஸ்கீமை வந்து தெளிவாக வந்து பயன்படுத்தி எல்லாருக்கும் வந்து அப்ளிகேஷன் கொடுத்து அப்ளை பண்ண சொல்லி இதை வந்து பணம் வந்து ரூபாயிரம் அவங்களோட வங்கி கணக்கே டைரெக்டாக வந்து செலுத்திடுவாங்க இதில் முக்கியமான ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா தகுதி உள்ள பெண்களுக்கு வங்கி கணக்கில் ரூபாயிரம் நேரடியாக வர வைக்கப்படுகிறது அவங்க கொடுத்துக்கிற கிரைட்டீரியா ஒரு சில கிரைட்டீரியாவில் நீங்கள் பீட் பண்ணலைன்னா அதாவது கிரைடீரியாவை மீறி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் வந்திருக்காது நீங்கள் உங்களோட ஸ்டாலின் திரும்ப வந்து அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்காது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகளிர் உரிமை தொகை நீங்கள் வந்து வேணும்னா உங்களுக்கு குறைந்த வருமானம் கொண்ட பெண்களாக வந்து கட்டாயமாக வந்து இருந்துருக்கணும் முக்கியமாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் வாங்குகிற பெண்கள் குறைந்த வருமானம் கொண்ட பெண்களாக இருந்தால் தான் இதன் மூலம் தங்கள் தேவையான செலவுகளை கையாள முடியும் சிறிய பொருட்கள் வாங்க மருத்துவ செலவுகளை அவங்க குழந்தைங்களுக்கு கல்விகளுக்கு உதவ போன்ற பல விஷயங்களுக்கு இந்த தொகை வந்து மிகவும் பயன்பாட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கார் இந்த யார் யாருக்கெல்லாம் வந்து பூர்த்தி செய்ய முடியுமோ எளிமையான குடும்பங்களுக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் வந்து தகுதியானவங்களாக வந்து கருதி பணம் வந்து செலுத்தியிருக்காங்க கிட்டத்தட்ட இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் இருபத்தி ஒன்பது லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு தகவல் வந்து அரசு வட்டாரங்கள் தரப்பில் வந்து கிடைச்சிருந்தது அதில் வந்து கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் பேருக்கு இப்போ பணம் வந்து செலுத்தியிருந்தாங்க இந்த திட்டத்தின் செயல்முறைகள் மிகவும் எளிமையானது கிடையாது வந்து நம்ம வந்து நோட் பண்ணியிருந்தோம் ஏற்கனவே பெண்கள் தங்களுடைய வங்கிக் கணக்கில் பதிவு செய்ததுடன் அரசு பணத்தை நேரடியாக அந்த வங்கிக் கணக்கில் வைத்திருக்கலாம் பணம் சேர்க்கப்பட்டதை பற்றி எஸ்எம்எஸ் மூலம் தகவல் தெரிவிக்கப்படுகிறது ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி கரெக்டாக வந்து ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலம் பணம் வந்து வந்ததுக்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்துடும் அப்படின்லாம் உங்களுடைய அக்கௌண்ட்டில் லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் கம்பல்சரியாக வந்து வந்துரும் இந்த எஸ்எம்எஸ் பொறுத்த அளவுக்கு இந்த மாதம் மட்டும் டிசம்பர் மாதம் ஃபஸ்ட்டு தவணை மட்டும் பன்னெண்டாம் தேதி வந்திருக்கும் அடுத்த மாதத்துலேருந்து ஜனவரிலேருந்து பதினைந்தாம் தேதி கரெக்டாக வந்து வந்துடும் பொங்கலை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்கூட்டியே பணம் கூட நிறைய வாய்ப்பு இருக்கு கலைஞர் மகளிர் உரிமைத்தோடைய திட்டத்தில் இதன் மூலம் பெண்களுக்கு தங்களுடைய நிதி திட்டமிடவும் பயன்படுத்த முடிகிறது அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் முதலமைச்சர் டீடைலாக வந்து தெரிவிச்சிருக்காரு மேலும் முதலமைச்சர் வந்து இந்த திட்டத்தை பற்றி பெரிய இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கொடுத்தாங்க அதில் முக்கியமாக வந்து ஒரு பெண்களுக்கு ஒரு குடும்பத்தில் பெண்கள் தாங்களாகவே சிறிய நிதி ஆதரவு பெற்றால் குடும்பத்தின் பொருளாதார நிலைமையும் மேம்படும் அப்படின்றது ஒரு முக்கிய நோக்கமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க எனவே அரசின் இதற்காக முயற்சி பெண்கள் வாழ்க்கையில் சுதந்திரமாக மற்றும் பாதுகாப்பு தருவதற்காக அமைந்துள்ளது அப்படின்ற மாதிரி வந்து முதலமைச்சர் அது மட்டும் இல்லாமல் அரசு வட்டாரங்களுக்கு டீட்டெயிலாக வந்து தெரிவிக்கிறாங்க இந்த திட்டத்தில் மீண்டும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அதாவது வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டு வந்து வாங்கியிருக்கிறவங்க தகுதியானவங்க திரும்ப வந்து பணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ லாஸ்ட்டில் அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருங்க ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிய வரும் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு பெண்கள் மேம்பாட்டு முயற்சிகளுக்கு ஒரு முக்கியமான பகுதியாகும் இதன் மூலம் சமூகத்தின் பல பகுதிகளில் வாழும் பெண்கள் நிதி ஆதரவு கிடைக்கும் என்பதால் அது அவர்களின் வாழ்க்கையை சிறப்பாகவும் மற்றும் ஒரு வழியாகவும் கருதப்பட்டு வருகிறது இந்த ரூபாய் ஆயிரம் வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செலவுகளை கண்டிப்பாக வந்து பார்க்க முடியும் இதுக்கான தொகை உயர்வு வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு இருப்பினும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிருந்தோம் நிறைய பேருக்கு வந்து தெரியான டாக்குமெண்ட் கொடுத்துருந்தோம் தகுதி இருந்தும் பணம் வந்து வரலை அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் வந்து தெரிவிச்சுன்னு வரீங்க அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன் என்னென்னா அதாவது ஆவணம் ஆவணம் கரெக்டாக வந்து சமர்ப்பிச்சிருக்கீங்களா அப்படின்றத வந்து நோட் பண்ணுங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக வந்து அப்ளை பண்ணும்போது கொடுத்துருக்கீங்களா அப்படின்றத ஒன் செகண்ட் வந்து செக் பண்ணுங்கள் இப்படிப்பட்ட சூழலில் மனு அ மனு அழுத்தும் தகுதியான ஆவணங்கள் சமர்ப்பித்தும் பலருக்கும் தொகை கிடைக்கவில்லை என்கிறார்கள் எனவே இந்த குறைகளை அரசு சரி செய்ய முயற்சி செய்துள்ளது தகுதியுள்ள பயனாளிகளுக்கு உரிமைத்தொகை வழங்க வேண்டும் என்பதற்காக மேல்முறையீடு செய்வதற்கு கேஎம்யூடி அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டில் திரும்ப வந்து நீங்கள் ரீ அப்ளை வந்து பண்ணுற மாதிரி மேல்முறையீடு ரீ அப்ளை பண்ணுற மாதிரி ஆப்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இன்ஃபர்மேஷன்லேயே வந்து டீட்டெயிலாக வந்து தெரியும் ஸ்லாஷ் ஸ்லாஷன் போட்டு டிஎன்இஜிஏ டாட் ஓஆர்ஜி ஸ்லாஷ் கேஎம் யூடி கிளிவன்ஸ் அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் இணைந்து அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து சப்மிட் பண்ணிங்கன்னா எப்படி வந்து ரீ அப்ளை பண்ணணும் அப்படின்றது வந்து தெரியும் இது சம்மந்தமாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரிலனா நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து வீடியோ வந்து எப்படி மேல்முறையீடு செய்கிறது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து போட்டிருக்கும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேல்முறையீடு செய்கிறதுல கலைஞர் மகளிர் உரிமை குறைகள் மற்றும் பிரச்சனைகள் இருப்பவர்கள் தங்களது தங்களது புகார்களை பதிவு செய்யலாம் இதற்கு முதலில் புகார் தெரிவிப்புகள் தங்களது பெயர் குடும்ப அட்டை குடும்பத் தலைவர்களின் பெயர் செல்ஃபோன் நம்பர் ரேஷன் அட்டை போன்ற அடிப்படையான தகவல்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை ரீப்ளை ரீ அப்ளை பண்ணும்போது மேல்முறையீடு செய்யும்போது தர வேண்டும் அப்படின்றது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இதை எப்படி வந்து ரீ அப்ளை ஆன்லைனில் நீங்கள் உங்கள் மொபைல்லேயே வந்து பண்ணலாம் அப்படின்ற வீடியோவோட லிங்க்கை முடிஞ்சால் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனை வந்து கொடுக்குறேன் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு வீடியோவுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு செய்வது திடீர் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்துருக்கும் மேல்முறையீடுன்னு வந்து போட்டிருக்கும் அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி கேஎம்யூடி அஃபிஷியல் வெப்சைட்டில் மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து தெரியும் வரும் இதெல்லாம் ஓடிபி மூலயமா தான் நீங்கள் ஆன்லைனில் முக்கியமாக வந்து அப்ளை வந்து பண்ண மாதிரி இருக்கும் இந்த தகவல்கள் சமர்ப்பிக்க பிறகு புகார் அளித்த செல்ஃபோனுக்கு ஓடிபி நம்பர் ஒன்று வந்து அனுப்பப்படும் அதன் குறியீடுகளை பயன்படுத்தி விண்ணப்பதாரரின் தங்கள் குறை குறைகளை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யலாம் புகாரை ஆன்லைன் வழியாக பதிவு செய்ததுடன் அது வருவாய் கோட்டாட்சியர் மூலம் பரிசீலிக்கப்படும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இதுவும் வருவாய் கோட்டாட்சியர் உங்களுடைய வீட்டுக்கே டைரக்டாக வந்து வந்து கலாய் உறுதி செய்வாங்க சரியானது தகுதியானது என உறுதி பயிற்சிய பிறகு கலைஞர் மகளிர் உரிமைத்தகம் சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு கட்டாயம் வழங்கப்படும் அப்படின்றது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணவங்களுக்கு ஒரு சில பணம் வராத இருக்கும்போது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இ சேவை மூலிமா வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் பணம் செலுத்ததுக்கு அப்புறம் அப்ளை பண்ணவங்க அவங்களுக்கு செலுத்துனதுக்கப்புறம் மேல்முறையீடுக்கான ஆப்ஷன் நீங்களே வந்து பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க இந்த முறையின் மூலம் பெண்களுக்கு தங்களுடைய பிரச்சனைகளை எளிதாக மற்றும் பாதுகாப்பாக அதிகாரிகளை தெரிவிக்க முடியும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன் எந்த ஒரு ஸ்கீம்லையும் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் மேல்முறையீடு செய்கிறதுக்கான ரீ அப்ளை செய்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நம்ம சொன்னது போல ரீ அப்ளைக்கான ஆப்ஷனும் வந்துருக்கு மேலும் உங்களுக்கான குறைகளை அந்த அப்ளிகேஷன்லேயே அதாவது நீங்கள் அப்ளை பண்ணும்போதே ஐநூறு வேர்ட்ஸ் வந்து என்ட்ரி பண்ணலாம் அதுக்கான உங்களுடைய குறைகள் உங்களுடைய டாக்குமெண்ட்டை டைரக்டாக வந்து அதிலே நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து டைப் பண்ணி சென்ட் பண்ணலாம் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சாலும் நேரில் இருக்கிற சி சேவையிலோயோ இல்லை வந்து கம்ப்யூட்டர் சென்டர் நெட் சென்டர்லையோ நீங்கள் வந்து போய்ட்டு இது போல் ரீ அப்ளை வந்து பண்ணலாம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு அப்படின்னு வந்து சொன்னிங்கன்னா அவங்களும் வந்து ஈஸியாக வந்து பண்ணிடுவாங்க மேலும் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதியில வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ணுற கமெண்ட் என்னென்னா இப்போ தான் நாங்கள் புதுசாக வந்து திருமணமானோம் இப்போ தான் வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டை வந்து அப்ளை பண்ணியிருந்தோம் தகுதியான ஒரு லிஸ்ட்டில் வந்து இப்போ வந்துருக்கோம் நாங்கள் வந்து புதுசாக வந்து திரும்ப அப்ளை பண்ணலாமா அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டுன்னு வரீங்க ஒருத்தவங்க கூட இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க சார் முகாம் முடிஞ்ச பிறகு தான் ரேஷன் கார்டு நியூவாக வந்து கார்டு வாங்கணும் இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப் ஐயா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க அதாவது ரேஷன் கார்டு இப்போ புதுசாக வந்து வாங்கியிருக்காங்க புதுசாக வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க வெயிட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் கண்டிப்பாக வந்து உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் என்னென்னா முதலமைச்சரே வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு திரும்ப வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கினவங்களுக்கும் தகுதியான இன்ஃபர்மேஷன் தகுதியான உங்களுக்கு எல்லாருமே கலைஞர் மகளிர் உரிமை தருதில் மேல்முறையீடு செய்தாலோ வருவாய் கோட்டாச்சிட்ட வந்து மென்ஷன் பண்ணாலும் உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தரதில் புதிய விண்ணப்பத்துக்கான ஏற்பாடு கண்டிப்பாக வந்து செய்யப்படும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு அதுக்கான அப்டேட் தொடர்ச்சி தொடர்ச்சியாக நீங்கள் வந்து தெரிஞ்சிங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் முன்கூட்டியே வந்து நீங்கள் வச்சிருக்கணும்னா ஆதார் கார்டு கம்பல்சரியாக வந்து எடுத்து வச்சிருக்கணும் குடும்ப அட்டை ஸ்மார்ட் கார்டு கம்பல்சரியாக மின் மின்கட்டண ரசீது இப்போ நீங்கள் வாடகை வீட்லேயும் இல்லை சொந்த வீட்லேயும் இருந்தீங்கன்னா அதுக்கான பில் மின்கட்டண அரிசி இது கம்பல்சரியாக வந்து தேவைப்படும் அதே போல் உங்களுடைய ஆதார் கார்டில் பிரைமரியா பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகிருக்கா மொபைல் நம்பர் லிங்க் ஆயிருக்கா அப்படின்றத ஒரே பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரே ஆதார் கார்டில் இருக்கிற மொபைல் நம்பரை லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேலும் பேங்க் அக்கௌண்ட் பொறுத்தவரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுற பேங்க் அக்கௌண்ட் ரெகுலராக வந்து மெயின்டைன் பண்ணிக்கிங்க நிச்சயம் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் முதல் முதல்வரே வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்கார் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை கோரி விண்ணப்பித்து விடுபட்டவர்கள் மீண்டும் கோரிக்கை வைத்தால் அவர்களுக்கு நிச்சயம் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்றத விழாவிலே வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கார் அதனால் நீங்கள் வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணவங்க பணம் வராத இருந்தீங்கன்னா நீங்கள் தகுதியானவங்க அப்படின்னு வந்து கருதுனீங்கன்னா உங்கள்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருந்ததுலாம் கண்டிப்பாக ரீ அப்ளை வந்து கேஎம்இடி அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டில் ரீ அப்ளை பண்ணுங்கள் அந்த ரீ அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ நம்ம சேனல்லே வந்து போட்டிருக்கோம் இருக்கும் அதை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப வந்து உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த அப்ளிகேஷன் பொறுத்த அளவுக்கு வருவாய் கோட்டாச்சர டேரெக்டாக வந்து போகும் அதில் கூட நீங்கள் வந்து இல்லை வருவாய் கோட்டாச்சர டேரெக்டாக போயிட்டு கூட நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம் ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு டேரெக்டாக மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் நமக்கு கூடுதலாக வந்து கிடச்சிருக்கு மேலும் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்டான பாயிண்ட் என்னென்னா முதலமைச்சரே ஏற்கனவே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார் உரிமை தொகை உயரும் அப்படின்ற மாதிரி தலைநிமிரும் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு உயர்ந்த நடைபட நிச்சயம் மகளிர் உரிமைத்தொகை உயரும் பெண்களின் உரிமையும் உயரும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க உயரும் என்னும் போதே நீங்கள் வந்து நோட் பண்ணலாம் ஆயிர ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுபா இல்லை ரெண்டாயிரரூபா வந்து கண்டிப்பாக வந்து வரக்கூடிய ஆண்டுகளில் தேர்தல் அறிக்கையில் வெளியிடறதுக்கு வாய்ப்பு இருக்குது மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விரிவாக்கம் தொடங்கி வைத்த முதலமைச்சர் டீட்டெயிலாக வந்து இது மென்ஷன் பண்ணியிருக்காரு உரிமை தொகை உயரும் அப்படின்றதுனால அதனால் ரெகுலராக வந்து பணம் வாயின்னு எப்போ வந்து பணம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற தெரிஞ்சிங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ண வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் முக்கியமாக வந்து பணம் ஆயின் வரது முக்கியம் கிடையாது எதை வந்து மெயின்டைன் பண்ண வந்தால் உங்களுக்கு இந்த பணம் வந்து ஸ்டாப் ஆகாத வரும் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான்கு தவணையாக ஐந்து தவணையாக பணம் வராத நிறைய பேருக்கு வந்து ஸ்டாப் இருக்குது அது முக்கியமான இன்ஃபர்மேஷன் அப்படின்றத நோட் பண்ணிங்க உறுதி இன்னும் கூட தகுதியான விடுபட்டு இருந்தால் அவர்களுக்கு மேல்முறை செய்யும் பட்சத்தில் நிச்சயம் அவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்றத முதலமைச்சர் ஸ்ட்ராங்காக வந்து தெரிவிச்சிடார் அதனால் நீங்கள் வருத்தப்பட தேவை உங்களுக்கான பணம் கட்டாயமாக வந்து வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறோம் மேலும் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் லாஸ்ட்டில் வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்லணும் அப்படின்னே வந்து நான் நினச்சிருந்தேன் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் தொகை சம்மந்தமாக வந்து ஒரு சிலம் வந்து தவறான பதிவில் வந்து செய்யணும்னா பொங்கல் தொகை வந்து கண்டிப்பாக வந்து பணம் வருமா வராதான்றது சம்மந்தமாக வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ கேட்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க ஒரு சிலவங்க மூன்றாயிரம் வரும் ஒரு சிலவங்க ஐயாயிரம் பொங்கல் தொகை பரிசு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க யூடியூப்பில் எக்ஸாக்டாக வந்து நியூஸ் வந்தால் மட்டும்தான் நம்ம சேனலில் வந்து மென்ஷன் பண்ணும் கண்டிப்பாக வந்து பொங்கல் தொகை சம்மந்தமாக நம்மளும் வந்து வீடியோ போடுறதுக்கலான்னு வந்து முயற்சி பண்ணலான்னு இருக்கும் அதனால் உங்களுக்கு வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பண்ணுங்க வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்மந்தமாக திடீர் அறிவிப்புகளாக ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கிடைச்சிருக்கு அது சம்மந்தமாக வந்து ஷேர் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்டிப் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கட்டாயமாக வந்து ஷேர் பண்ணுங்க நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வீடியோ போகிறத நீங்கள் ஒரே ஒரு ஷேர் மூலயமா வந்து கண்டிப்பாக வந்து பண்ணிடலாம் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோல்டு ப்ராப்ளம் கொஞ்சம் ஃபீவரிஸாக இருக்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் வந்து கிளாரிட்டியாக வந்து இருக்காது அதனால் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் நாங்கள் உடனடியாக ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது பயனுள்ள தகவலாக இருந்ததுனால் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்